இன்றைக்கி தேதி 22 மணி 3:30. ஆல்ரெடி நிஃப்டியில் பார்த்த மாதிரி ஒரு ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்ன் ஒரு டார்கெட் பாருங்கள். ஆல்ரெடி நான் உங்களுக்கு லாஸ்ட் 2 வீடியோவில் போட்டு காமிச்சிருப்பேன். ஸோ அதே இது இங்கேருந்து கீழே எது வரைக்கும் போகும்ன்றதையும் காமிச்சிருந்தேன். கரெக்டாக இது வரைக்கும் பாருங்கள். 23,300 சொல்லியிருந்தேன் நான், 300. ஆனால் அதை தாண்டி லைட்டாக மார்க்கெட் இன்னும் கீழே இறங்கி 23,300 விட கீழே ஒரு 40 பாயிண்ட் இறங்கியே இப்போ அடுத்து திம்மு திம்முன்னு மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ இது வரைக்கும் இறங்கிட்டு ஏற ட்ரை பண்ணுற கேண்டில் பார்த்தீங்கன்னா அதை கம்பேர் பண்ணுறப்ப இது நல்ல பெரிய கேண்டிலாக இருக்குது பாருங்கள். இறங்கிட்டு ஏற மாதிரி இருக்கு, ஆனால் சின்ன கேண்டிலாக இருக்குது, ஏற முடியல, திருப்பி இறங்கிருச்சு. இறங்கிட்டு திருப்பி ஏற ட்ரை பண்ணியிருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், கேண்டில் பாருங்கள், இந்த கேண்டிலுக்கு இந்த கேண்டிலுக்கு அளவு பாருங்கள் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது மேக்ஸிமம் திரும்புறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது மார்க்கெட் திரும்ப மேலே. நம்ம என்னதான் இருந்தாலும் சேஃப்டிக்கோஸ்கரம் நம்ம ஒவ்வொரு கேண்டில் அதோட நெக்ஸ்ட் லெவலை தாண்டுறப்ப தான் நம்ம என்ட்ரி ஆகணும். ஸோ இப்போ மார்க்கெட் மேலே ஏறிக்கிட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி ஃப்ரைடே முடிஞ்சிருச்சு, மார்க்கெட் முடிஞ்சிடணும் ஒன்றத்தில். ஸோ மண்டே இன்னைக்கான ஹையை தாண்டுறப்ப மேலே தாண்டுச்சுன்னா நம்ம என்ட்ரி ஆகலாம். ஆனால் மண்டே ஓப்பன் ஆகிறப்பயே இந்த வெள்ளிக்கிழமையோட ஹையில் கேப் அப் ஆகி ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகி கீழே வரும். அப்படியே கேப் அப் ஆகி ஓப்பன் ஆகி கீழே வர்றப்ப நம்ம என்ட்ரி ஆகக்கூடாது. திருப்பியும் மேலே ஏற ட்ரை பண்ணணும். மேலே ஏற ட்ரை பண்ணுறப்ப ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஹையை தாண்டுறப்ப திருப்பி அந்த இடத்துல என்ட்ரி ஆகலாம். கேப் அப் ஆகி இறங்குற கேப் அப் ஆச்சுன்னா என்ட்ரி ஆகக்கூடாது. கேப் அப் ஆகி இறங்கும், இறங்கிட்டு திருப்பி மேலே ஏற ட்ரை பண்ணணும். மேலே ஏற ட்ரை பண்ணுறப்ப இந்த இன்னைக்கான கேண்டில் மண்டே தாண்டுறப்ப ஹையை தாண்டுறப்ப நம்ம என்ட்ரி ஆகலாம். ஸோ கேப்பை போய் திரும்பி அப்படி சரசரம் கீழே போயிடுச்சுன்னா வம்பாயிரும். கொஞ்சம் பொறுமையாக பார்த்தே பண்ணலாம். ஏன்னா இத்தனை மாதமாக இத்தனை நாளாக பாருங்கள், டெய்லி ஏறி ஏறுன்னு எதிர்பார்த்து நிறைய பேர் இருந்திருப்பாங்க, ஏறலை. இப்போ கரெக்டாக எல்லாம் இறங்குன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஏற ஆரம்பிக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது வேறு ஒன்றும் கிடையாதுங்க. ஹெட் அண்ட் ஷோல்டர் டார்கெட் இங்கே வரைக்கும் இருக்குது, அது வரைக்கும் தான் வந்திருக்குது. ரொம்ப போட்டு மைண்டை குழப்பிக்கலாம் வேணாம், எதுவுமே இல்லை. அடுத்தது நிஃப்டி பேங்க். என்னதான் இருந்தாலும் ஏற்றி ஏற்றி இறக்கி இறக்கி ஆனால் கீழே இறங்க விடாமல் இது மெயின்டைன் பண்ணிட்டாங்க. ஏன்னா பேங்க்ஸ் எல்லாமே கவர்மெண்ட்டு கண்ட்ரோலில் தான் வருது, அவங்க கண்ட்ரோலில் தான் வருது. டிஐஏன்றது இவங்க தான், பேங்க்ஸ் தான். பேங்க்ஸு, மியூச்சுவல் ஃபண்டு இவங்கெல்லாம் சேர்ந்து தான் DII, domestic investing investor. So அவங்க எப்படியும் மார்க்கெட்டை இறங்க விட மாட்டாங்க, கவர்மெண்ட் எப்படியும் இறங்க விட மாட்டாங்க. ஸோ அந்த பேங்க் ஸ்டாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் நிஃப்டி அந்தளவுக்கு உழுகவே இல்லை, இறங்கியிருக்கு. ஆனால் பெருசாலாம் ஒன்றும் இறங்க கிடையாது, இந்த லெவலே மெயின்டைன் பண்ணியிருக்குது.
நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்டாக்ஸ் எல்லாமே, அது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டது கிடையாது, ப்ரைவேட்ஸ். அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது மார்க்கெட்டை. ஸோ ஓரளவுக்கு தான் பண்ண முடியும், ஹோல் மார்க்கெட்டையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது அவங்களால. இதுதாங்க ரெண்டுக்குள்ள வித்தியாசம். இப்போ நீங்கள் நிறையா ஸ்டாக்ஸ் பார்க்கலாம், எந்தெந்த ஸ்டாக்ஸ் புல்லிஷ் மோடில் இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அதில் என்ட்ரி எடுக்கலாம். ஆனால் வெயிட் பண்ணணும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கேண்டில் எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை கேண்டிலோட ஹையை திங்கக்கிழமை தாண்டப்போ தான் நம்ம என்ட்ரி ஆகணும். திங்கக்கிழமை மார்னிங்கும் கேப் அப் ஆச்சுன்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெயிட் பண்ணணும், வெயிட் பண்ணிட்டு தான் பார்க்கணும். கேப் அப் ஆச்சுன்னா அவசரப்படாதீங்க. எல்லாருமே டவுன் ட்ரெண்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு, ஹெட் அண்ட் ஷோல்டர் பேட்டர்னோட டார்கெட் தாண்டி கீழே போய்கிட்டு இருக்குன்னு நினச்சாங்க. பட் ஹெட் அண்ட் ஷோல்டரோட பேட்டர்னை டார்கெட்டை இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்குது. ஸோ திரும்ப டேர்ன் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. நல்ல சிக்னலும் போட்டிருக்குது. ஸோ மண்டேக்கு அப்புறம் தான் நம்ம எதாக இருந்தாலும் கன்ஃபார்ம் பண்ண முடியும். அது வரைக்கும் ரிலாக்ஸாக வெயிட் பண்ணலாம்.